தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் காமராஜர் தெரு டாக்டர் பால்பாண்டி நாடார். நான் சிறு வயசிலே 12 வயசிலேயே பனையேறினேன். ஒரு விபத்துனால பனையேற முடியாமல் இருந்த உடனே ஒரு விளப்பு இல்லாமல் முனைஞ்ச உடனே அப்படியே என் மனம் எப்படி போச்சோ அப்படியே தாத்தா பாட்டி முதல்ல முனைஞ்ச மாதிரி யானை, ஒட்டகம், குதிரை இப்படி பண்ணேன். மாதிரி தாஜ்மஹால் பண்ணேன். அப்போ காமராஜரே பண்ணிடலான்னு என் மனசுல வந்து உடனே காமராஜர் பண்ணேன். பள்ளிக்கூடத்து பிள்ளையை பண்ணினேன். மாதிரி மோடி ஐயா பண்ணினேன். மாதிரி ஜெயலலிதா அம்மா, மாதிரி அப்துல்லா ஐயா பண்ணேன். மாதிரி கருணாநிதி ஐயா பண்ணேன். மாதிரி இப்படி ஒவ்வொன்றா பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டி போன மாதிரி, பீரங்கி வெளிநாட்டு நம்ம நாட்டுக்கும் போர் நடந்த மாதிரி, இப்படி எல்லா பொருளும் என் மனசுக்குள்ள எது வந்துச்சோ அத்தனையும் பண்ணேன். இப்போ எனக்கு ரொம்ப ஆர்வமாக நிறைய அவார்டுகளும் வாங்கியிருக்கேன். இது வாங்கினோடனே எனக்கு ஆர்வம் வந்த உடனே இப்போ நம்ம பிள்ளையார் ஐயா பண்ணணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த ஆள் பண்ணேன். கரெக்டாக 4.5 மாதம் ஆகியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி யோசிச்சு யோசிச்சு பண்ணி, ஆனால் நல்லா தெளிவாக நல்லா அவரை எந்த அளவுக்கு நான் பண்ணணும்னு நினச்சி பண்ணிட்டேன். 4.5 மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக விரல் ஒரு பக்கம், கை கால் அப்படி செட்டப்பாக அப்படி ஒன்று ஒன்றா சேர்க்கணும். ஆனால் மாலை போட்டாலும் தாங்கும். முதல்ல சிறிய அளவு பருநாளை வச்சு முனைஞ்சி பொத்திடுவேன். நாரை போட்டு பொத்தி எல்லாம் செம்மையை விட்டுட்டு அதுக்கு ஒரு பொடி இலக்க வச்சு முனைஞ்சி பாலிஷ் பண்ணி அவர் நிற்கணும். நம்ம கால் வரைக்கும் அவர் அப்படியே நிற்கணும். அதனால அவளை பால்ட்டா நச்சினி தங்கெல்லாம் பண்ணி நிறைய போட்டிருக்கேன். அதனால எல்லாம் போட்டிருக்கேன். நான் இது வந்து கவர்மெண்ட் அளவில் எனக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து எனக்கு இது பண்ணி மக்களுக்கு இருந்தாலும் இந்த பண ஓலையில பொருளை அழிஞ்சு போகக்கூடாது, எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். கவர்மெண்டா ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து இது பண்ணி பண்ணுன்னு சொன்னா நான் எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன். ஆனா இது வரைக்கும் ஆச்சு எனக்கு ஒரு 10 பைசா கிடையாது. ஆனா கஷ்டத்தை தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால ஐயா மோடி ஐயா பார்த்து எனக்கு கலைஞர் ஐயாவும் பார்த்து எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்க சொல்லி நான் யாருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கேன். அதனால எல்லா இது பண்ணணும். அதனால ஐயா இது எனக்கு பண்ணா நான் இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசையா இருக்கு. எதனாலும் பண்ணுவேன். என் மனசுக்குள்ள வந்துட்டா பண்ணிட்டேன். அதனால ஓலை கரையும் கொடுத்து எனக்கு ரொம்ப கஷ்டப்படுதேன். எனக்கு விபத்தில் பணம் எல்லாம் ஏற முடியாது. அதனால என் மனசு எப்படி போதோ ஐயா பார்த்து நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு இது பார்த்து செய்யுங்க ஐயா. ஐயா வணக்கம்.